ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வெறும் அஞ்சு ரூபா பன்னை வச்சு வாயில் வெச்சதுமே கரையிற மாதிரி சாஃப்டான கேரமல் புட்டிங் ரொம்ப சுலபமாக வீட்லேயே செய்யலாம். மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை. வெறும் இருபதே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பன்னுக்கு ஒரு முட்டைன்ற கணக்கில் நாலு பன்னு நாலு முட்டை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஜார் சின்னது அப்படின்றதுனால நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பெரிய ஜாராக இருந்தால் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நாலு பன்னு நாலு முட்டை யூஸ் பண்ணுறீங்கன்னா முந்நூறு லிட்டர் பால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு சர்க்கரையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதில் நல்லா நெய் தடவிட்டு கேரமலைஸ் சுகரை அதில் சேர்த்துடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்கணும். ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைனா இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஆற விட்டு கவுத்திங்கனாலே போதும், செம சூப்பரான கேரமல் புட்டிங் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.